வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நாம் இப்போ என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோன்னா, செக்யூரிட்டி பிரிண்டிங்பிரஸ் ஐதிராபாத் இதில் செயல்படக்கூடிய மத்திய அரசு துறையை வந்து காலி பணியிடங்கள் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படிச்சிருக்கணுங்க. டிப்ளமோ படித்தவங்களுக்கும் பத்தாம் வகுப்பு படித்தவங்களுக்கும் இந்த காலி பணியிடங்கள் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், மேலே ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா கேரியர்னு இருக்குது பாருங்கள். கேரியரில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கனாக்கா அடுத்து வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆகுது. கொஞ்சம் பொறுங்க, அது சர்ச் ஆகிட்டுருக்கு. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, பிடெக் மற்றும் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு கேட்டிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா பணியின் தன்மைக்கு ஏற்ப கேட்டிருக்காங்க. பாருங்கள், இந்த இடத்துல லேட்டஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இப்போ இந்த பணி அறிவிப்பு கொடுத்துருக்கிற ஒரு அறிவிப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிவுங்கிறது ஏற்கனவே பணியை காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள அறிக்கைகள் அது. இந்த பார்த்தா டைட்டில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து recruitment of various post in S P P H அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். செக்யூரிட்டி பிரிண்டிங்பிரஸ் ஐதராபாத்துங்க. அது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டேட் வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இங்கே நோட்டீஸ்னு இருக்கு பாருங்கள், டவுன்லோட் கிட்ட நம்ம அதை தேர்வு செஞ்சோம்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகுது. இந்த பிடிஎஃப் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பக்கம் இருக்குது. இதில் தான் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்த அறிக்கையை பற்றின பணியிடங்கள் மற்றும் பதவி வயது வரம்புகள் குறித்த அறிக்கையெல்லாம் இங்கே வெளியிட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் எவ்வளோ எவ்வளவு காலி இடங்கள், அதுக்கு என்ன சம்பளம் அப்படிங்கிறத வந்து இதில் இங்கே தெல்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேக்கன்சிங்கிறதையும் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the போஸ்ட்டுக்கு பாருங்கள், சூப்பர்வைசரு, சூப்பர்வைசர் அசிஸ்டண்ட்டு இந்த மாதிரி பதவியெல்லாம் கொடுத்துருக்காங்க. கேட்டகரி வைஸாகவும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பர்வைசருக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸில் full time diploma in printing technology படிச்சிருக்கணும், அல்லது ஃபஸ்ட் கிளாஸில் full time BTech, B E, B Sc படிச்சிருக்கணும். இதுக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எந்த வருஷம் தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ளே பிறந்திருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து சூப்பர்வைசர் டெக்னிக்கல் கண்ட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் ஃபுல் டைம் டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கணும், பிடெக் முடிச்சிருக்கணுங்க. அடுத்து ஜூனியர் டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ஐடிஐ சர்டிஃபிகேட்டுக்கு படிச்சிருக்கணும், என்சிவிடி, எஸ்விசிவிடி வந்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அல்லது ஃபுல் டைம் டிப்ளமோ பிரிண்டிங் டெக்னாலஜியில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூ ஜூனியர் டெக்னீஷியனுங்க, இதுக்கு வந்து ஃபிட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டைம் ஐடிஐ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். இதுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் வயது வரம்பு நிர்ணயிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு பதவிக்கும் என்னென்ன கல்வி தகுதியும் என்ன வயது வரம்புன்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ படித்த மாணவர்கள் வந்து இந்த பதவிகளுக்கு வந்து விண்ணப்பித்து இந்த தேர்வில் கலந்துக்காங்க. மேலும் இது குறித்த அனைத்து விளக்கங்களையும் வந்து இந்த பிடிஎஃப் ஃபைலே வந்து கொடுத்துருக்காங்க. கையோட பதிவிறக்கம் பண்ணியும் அல்லது பிரிண்ட் எடுத்தும் நீங்கள் அதை படித்து பார்த்துக்கலாம். சூப்பர்வைசருக்கு பாருங்கள், சூப்பர்வைசர் லெவலுக்கு மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து graduate with at least fifty five percentage mark எடுத்திருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயதுக்கு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு நிர்ணயிச்சிருக்காங்க. பாருங்கள், இதில் வந்து ஃபயர்மேனுக்கு வந்து டென்த்துங்க, பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியான விளக்கங்களை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அறிக்கையை வெளியிட்டாங்க. பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து க்ளோசிங் டேட்டுங்க அப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைனில். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மே இல்லை ஜூனில் வந்து நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. தேதி வந்து பின்னாடி சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. வயது வரம்புக்கான சலுகைகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முகப்பக்கத்துக்கே வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து அப்ளை ஆன்லைன், ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத கொடுத்துருப்பாங்க. இந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு டேட்டு, எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்போ ஓப்பனிங் டேட்டுங்கிறதெல்லாம் வந்து இந்த பக்கத்தில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் ஃபீ பேமெண்ட் வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, பாஸ்வேர்டு என்ட்ரி பண்ணி இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணோம்னா நம்ம வந்து உள்ளே வந்து சப்மிட் பண்ணி உள்ளே போயிடலாம். ஏற்கனவே இது பதிவு பண்ணவங்களுக்கு நம்பர் வச்சுருந்தாங்கன்னா புதுசாக பதிவு பண்ணுறவங்க பாருங்கள், மேலே கிளிக் பண்ணணும். கிளிக் here new registration இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபஸ்ட் நேமு, அப்புறம் confirm first name, middle name, இந்த மாதிரி ஒவ்வொரு களத்துக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து விவரங்களை வந்து உள்ளீடு செஞ்சுக்கணும். உங்களோட கடைசி பெயர், அந்த பெயருடைய கன்ஃபார்ம் லாஸ்ட் நேம் கொடுக்கணும். கீழே வந்து ஃபுல் நேம் கொடுக்கணுங்க. மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு எழுத்துக்களுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு காலத்துலையும். அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரு, கன்ஃபார்ம் மொபைல் நம்பருங்க, ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் கொடுக்கணும். இந்த மாதிரி உங்க ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்கள் இமெயில் ஐடியும், அப்புறம் கன்ஃபார்ம் இமெயில் ஐடி கொடுக்கணும். கொடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். இங்கே ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரு, அப்புறம் விவரங்கள் டீட்டெயில்ஸு, ப்ரீவியூ, அப்லோட்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விண்ணப்பத்துக்கான கட்டணம் செலுத்தினீங்கனாக்கா நீங்கள் விண்ணப்பிச்சிடலாம். நேரிலே இந்த காணொலியில் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நாம் அடுத்த ஒரு காணொலியில் மேலும் ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.